இன்றைக்கி நான் உங்கள் பிரியா ராமசுவாமி. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை கறிக்குழம்பு. இது மதுரையில் கறிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து கறியை அரை கிலோ கறியை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து நான் வெங்காயத்தை நறுக்குன வெங்காயத்தை போட போகிறேன். நறு நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு மூணு. இப்போ நான் ரெண்டு தக்காளி நறுக்குன ரெண்டு தக்காளியை நான் பொடி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு தாளிக்கிறேன். அதுக்கப்புறம் வேக வச்ச அரை கிலோ கறியை அப்படியே இதில் போடுறேன். இதில் மஞ்சள் போட்டு தான் நான் வேக வச்சிருக்கேன். அதை போட்டு அப்படியே நல்லா வதக்கிடுங்க. நான் அரைச்சி ஊத்துறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். கசகசா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு நாலு போடுறேன். உங்களுக்கு உரப்பு தேவைன்னா அதுக்கு ஏற்றப்ப நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு இது தேவைக்கேற்ப உங்களுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அது வறுத்து நான் போட்டேன். அடுத்தது வந்து பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போதும், ஒரு தக்காளி போதும். இதை நல்லா வதக்கு நான் வதக்கி விடுங்க. இதுல நான் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், கசகசம், முந்திரி பருப்பு, வெங்காயம், தக்காளி முத வந்து பட்டை வத்தை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருக்கேன். வறுத்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியும் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இதோட சேர்த்து போட்டுருக்கேன். இப்போ இதை வச்சு அரைக்க போறேன். அரைச்ச விழுதை இதுல ஊற்ற போறேன். ஊற்றிட்டு நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா எல்லாமே மிஸ் ஆகணும்ல, அதனால தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, லைட்டாக இத்தினூண்டு மட்டும் அரை அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா? கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க, போதும். இப்போ கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு, பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த கறி குழம்புல எண்ணெய் மிதந்து வந்திருக்கா, அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நம்ம பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். கொத்தமல்லி தூவிட்டு கருவேப்பிலை கொஞ்சோண்டு தூவிட்டு முடிச்சிருங்க. மதுரை கறிக்குழம்பு ரெடி.